செவிக்கு அமுதளிக்க விரும்பும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து ஒரு சிறுகதை ஒன்று கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். கதையோட பேர் எங்கே தேடுவேன். கோவில் நடை சாத்தும் நேரம் வந்துவிட்டது. அர்ச்சகர்கள் தங்களுக்கான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டனர். அடுத்த கணத்தில் அந்த கோவிலில் யாருமே இல்லை. கோயில் மூடப்பட்டிருந்தது. இப்போது நவகிரகங்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். எனக்கெல்லாம் யாருப்பா அர்ச்சனை பண்ணுறா? எனக்கு எந்த நெய்வேத்தியமும் யாரும் கொண்டு வந்து வைக்கிறதில்ல என்று புலம்பியது சுக்கிரன். இங்கே மட்டும் என்ன வாழுது, என்னையெல்லாம் யார் மதிக்கிறா என்று சந்திரன் சலித்து கொண்டது. புதன் என்னோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு என்று சொன்னு சொன்னது. படிப்பு வரலைன்னா என்னை யார் கும்பிட்றா? நேராக ஹயக்ரீவர்கிட்ட போகிறாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு கூட என்கிட்ட யாரும் வர்றதில்ல. தட்சிணாமூர்த்தி தேடி போயிடுறாங்க. என்னத்தை சொல்ல என்று சலித்து கொண்டது குரு. மற்றவர்களும் இப்படி புலம்ப சனீஸ்வரன் மட்டும் எதுவுமே சொல்லவில்லை. என்ன சனி பகவானே, உங்கள் காட்டில் தானே எப்போதும் மழை? உங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த மக்கள் எல்லாம் சனிக்கிழமை ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அர்ச்சனைக்கு ஓடி வர்றாங்க. அந்த காலத்தில் ஹரிச்சந்திரனை நீங்கள் என்ன பாடுபடுத்துனீங்க? கொஞ்சமா நஞ்சமா? என்ன சனி கிரகமே, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன சொல்ல சொல்கிறீங்க? அதுக்கு தானே இந்த கலிகாலத்தில் நான் அவஸ்தைப்படுறேன். நீங்கள் என்ன அவஸ்தைப்பட போகிறீங்க? உங்களை பார்த்தா எல்லாரும் பயந்து ஓடுறாங்களே. நான் நீதிமான்னு தெரியாமல் இந்த மக்கள் எல்லாரும் வாயை திறந்தா பொய் தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் செஞ்சுட்டு எனக்கு பரிகாரம் வேறு பண்ணுறாங்க. நான் என்ன செய்யட்டும்? இந்த கலிகாலத்தில் ஒரே ஒரு ஹரிச்சந்திரனாவது கிடச்சிட மாட்டேனா? நானும் தவியாக தவிக்கிறேன். பாவங்களை செஞ்சுட்டு வந்து பரிகாரம் தேடுறாங்க. அவங்க பரிகாரத்தை ஏற்றுக்கிட்டு என்னால் வாழ முடியல. நான் ஹரிச்சந்திரனை தேடி ஓடலாம் போல இருக்குது. இவங்க எல்லா பாவத்தையும் பண்ணிவிட்டு என்ன வேற திட்டுறாங்க, இந்த சனி பிடிச்சா விடாதுன்னு. இப்போது மிச்ச கிரகங்கள் அனைவரும் சத்தமாய் சிரித்தனர். பொழுது விடிந்தது. கோவில் நடை திறக்கப்பட்டது. தங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்றனர் நவகிரகங்கள். இரவு முழுவதும் அரட்டை அடித்துவிட்டு எதுவுமே நடக்காதது போல் தங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று ஒவ்வொரு கிரகங்களும் அமர்ந்து கொண்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் எந்த மாதிரி சிறுகதையை விரும்புகிறீங்கிறதையும் சேனலில் கமெண்ட்டில் அப்லோட் பண்ணுங்கள். Thank you.